வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஈரானில் உள்ள இலங்கையர்களுக்கு விசேட அறிவிப்பு. துமிந்த திசாநாயக்கவிற்கு விளக்கமறியல் நீடிப்பு. போரின் புதிய முகம், இஸ்ரேலின் மருத்துவமனைக்கே நேரடி தாக்குதல், சிகிச்சை பிரிவுகள் சேதம். இஸ்ரேலில் தங்கியுள்ள வெளிநாட்டவர்களின் விசா தொடர்பில் வெளியான தகவல். தொடர்பான இலங்கை செய்திகள். ஈரானில் நிலவும் தற்போதைய சூழ்நிலை காரணமாக தெஹ்ரானில் உள்ள இலங்கை தூதரகம் தற்காலிகமாக இடமாற்றப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் தெஹ்ரானில் உள்ள இலங்கை தூதரகம் தற்காலிகமாக பின்வரும் முகவரிக்கு மாற்றப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு பொதுமக்களுக்கு தெரிவிக்கின்றது. அதன் முகவரி அமினி வில்லா, ஹோஹெய்டன், எலி இமாம் ஹோய்மெய்னி தெரு, ஓவ்லோ மாசால் ராஷ்டா. இதன் தொடர்பு இலக்கங்கள் +98 93 9205 5161 அல்லது 989912057522 அல்லது 989366360260. அதனைத் தொடர்ந்து இதன் மின்னஞ்சல் முகவரி slembirn@yahoo.com. ஈரானை விட்டு வெளியேற விரும்பும் அல்லது உதவி தேவைப்படும் எந்த ஒரு இலங்கையரும் மேற்கண்ட தொடர்பு விவரங்களை தூதரகத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இஸ்ரேலில் இருந்து எகிப்து வழியாக இலங்கைக்கு பயணிக்க விரும்பும் இலங்கையர்களுக்கு விசா வழங்க இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் முடிவு செய்துள்ளது. அத்தகைய ஆவணங்கள் தேவைப்படும் இலங்கையர்கள் தங்கள் கடவுச்சீட்டுகள் மற்றும் விசாக்களுடன் இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகத்திற்கு வருமாறு தூதரகம் அறிவித்திருக்கின்றது. செல்லுபடியாகும் இஸ்ரேலிய விசாக்களை வைத்திருக்கும் இலங்கையர்களுக்கு எகிப்து வழியாக பயணிக்கும் 96 மணி நேர விசா வழங்கப்பட்டிருக்கின்றது. இதற்காக 50 அமெரிக்க டாலர் கட்டணம் வசூலிக்கப்படுகின்றது. இதற்கு மேலதிகமாக இஸ்ரேலிய தூதரகங்கள் 120 ஷெக்கல்கள் எல்லை கட்டணம் வசூலிக்கப்படும் என்று அறிவித்தன.
முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவை எதிர்வரும் 26ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கல்கிசை நீதவான் நீதிமன்றம் இன்று வியாழக்கிழமை உத்தரவிட்டுள்ளது. சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள துமிந்த திசாநாயக்க இன்று நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள சொகுசு தொடர்மாடி குடியிருப்பு ஒன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரிலிருந்து பெண்ணிடமிருந்து தங்க முலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி ஒன்று போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கொழும்பு பம்பலப்பிட்டி பிரதேசத்தில் வைத்து மே மாதம் 23ஆம் தேதி கைது செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் அவரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த துமிந்த திசாநாயக்க சுகயீனம் காரணமாக மே மாதம் 25ஆம் தேதி சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மே மாதம் 28ஆம் தேதி மீண்டும் மெக்சின் சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் இரு மகள்களும் மருமகன் ஒருவரும் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் முன்னிலையாகியுள்ளனர். நிதி மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் விசாரணை தொடர்பில் வாக்குமூலம் அளிப்பதற்காகவே இன்று ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளனர். முன்னதாக முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல, அவரது மனைவி மற்றும் மகள் நேற்று கைது செய்யப்பட்டு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டனர். எனினும் பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாத காரணத்தினால் மீண்டும் அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் செம்மணியில் 3 குழந்தைகள் உட்பட பலரின் மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட கொடூரம் உண்மையிலேயே அதிர்ச்சியை ஊட்டுவதாக பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் தெரிவித்துள்ளார். சர்வதேச தரநிலைகளுக்கு ஏற்ப குறித்த மனித புதைக்குழிகளை தோண்ட இலங்கையின் போதுமான வளங்கள் இல்லை என்ற கவலையை அவர் வெளிப்படுத்தியுள்ளார். பிரித்தானிய வெளிவிவகார பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் செயலாளருக்கு அவர் அனுப்பியுள்ள கடிதம் ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த பணிகளுக்கும் இது தொடர்பான முழுமையான விசாரணைக்கும் பிரித்தானிய அரசாங்கம் ஆதரவை வழங்க வேண்டும் என அவர் தமது கடிதத்தில் கூறியுள்ளார். இலங்கை அரசாங்கத்துடன் கொண்டுள்ள இருதரப்பு உறவின் அடிப்படையில் இந்த விடயத்தை முன்னெடுக்குமாறு அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை போர்க்குற்றங்களில் ஈடுபட்டவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்ற தமது கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும் என்றும் அவர் கோரியுள்ளார். உயிர் பிழைத்தவர்களுக்கும் இன்னும் பதில்களை தேடும் குடும்பங்களுக்கும் இந்த குற்றங்களின் நிழலில் வரும் அடுத்த தலைமுறைக்கும் நாம் அனைவரும் கடமைப்பட்டுள்ளோம் என்று பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தொடருந்து கட்டுப்பாட்டாளர்கள் இன்று நள்ளிரவு முதல் 48 மணி நேர அடையாள பணி புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக அறிவித்துள்ளனர். பதவி உயர்வு, வேதன அதிகரிப்பு உள்ளிட்ட நீண்ட காலமாக தீர்க்கப்படாத நிர்வாக பிரச்சினைகளை அடிப்படையாக கொண்டு அவர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் தொடருந்து அதிகாரிகளுடன் இன்று இடம்பெறும் கலந்துரையாடலை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்தும் தீர்மானிக்கப்படவுள்ளதாக தொடருந்து கட்டுப்பாட்டாளர் சங்கத்தின் செயலாளர் KD Duminda Prasad தெரிவித்துள்ளார். அடுத்து வருவன உலகச் செய்திகள். தெற்கு இஸ்ரேலில் உள்ள முக்கியமான அரச மருத்துவமனை ஒன்றான சோரோகா மருத்துவமனை இன்று அதிகாலை ஈரானிடமிருந்து ஏவப்பட்ட பல ஏவுகணைகளால் நேரடி தாக்குதலுக்கு உள்ளானது. இச்செய்தி குறித்த இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது.
תראה, כולם רצים, תראו את האנשים, תראו את האנשים. תראו, פה נפל הטיל.
Israel நாட்டின் மருத்துவமனை செய்தி தொடர்பாளர் தெரிவித்ததாவது, மருத்துவமனையில் பல்வேறு பகுதிகளில் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் சிகிச்சை பிரிவுகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. காயமடைந்தவர்கள் குறித்து மதிப்பீடு நடைபெற்று வருகின்றது எனவும் பொதுமக்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு வர வேண்டாம் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இச்செய்தி israel iran இடையிலான போர் நிலைமையை விவரிக்க முடியாத அளவிற்கு தீவிரம் அடைந்துள்ளமை காட்டப்படுகின்றது. குறிப்பாக பாலிஸ்டிக் ஏவுகணைகளால் மேற்கொள்ளப்பட்ட இத்தகைய தாக்குதல் முதன்முறையாக மருத்துவமனை என்பதையே இலக்காகியுள்ளது என்பது கவலையை அதிகரிக்கின்றது. இதேவேளையில் டெல் அவிவ் மற்றும் எருசலேம் நகரங்களிலும் பல்வேறு வெடிப்புகள் கேட்கப்பட்டதாகவும் டெல் அவிவில் உள்ள ஒரு குடியிருப்பு பகுதியை ஆண்டிய பகுதிகளில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதுடன் 3 கட்டிடங்கள் மீது ஏவுகணை துண்டுகள் விழுந்துள்ளன எனவும் செய்திகள் தெரிய வந்துள்ளன.
התפוצץ מעליי טיל. באמא באמא'לה! הלך סורוקה, בראש של אמא שלי הלך סורוקה.
அகமதாபாத் விபத்தில் சேதமடைந்த ஏர் இந்தியா விமானத்தின் கருப்பு பெட்டியை அமெரிக்காவிற்கு அனுப்ப இந்தியா தீர்மானித்துள்ளது. விமான விபத்திற்குட்பட்ட பிறகு ஏற்பட்ட தீ விபத்தில் கருப்பு பெட்டி பதிவு கருவி வெளிப்புறத்தில் பலத்த சேதம் அடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அதன் காரணமாக இந்தியாவில் தரவுகளை பிரித்தெடுப்பது சாத்தியமற்றது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சர்வதேச விதிமுறைகளின்படி விபத்து நடந்த நாட்டின் விசாரணை அமைப்பான விமான விபத்து புலனாய்வு பணியகம் இந்த விபத்து குறித்து விசாரிக்க வேண்டும். அந்த வகையில் அமெரிக்காவின் வாஷிங்டனைச் சேர்ந்த தேசிய பாதுகாப்பு போக்குவரத்து சபை ஆய்வகத்தின் டிஜிட்டல் விமான தரவு பதிலிருந்து பெறப்படும் தரவுகள் இந்திய விமான விபத்து புலனாய்வு பணியகத்துடன் பகிர்ந்து கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்திய அதிகாரிகளின் மேற்பார்வையில் முறையான பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றி அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு போக்குவரத்து சபையின் குழு கருப்பு பெட்டியை தங்கள் ஆய்வகத்திற்கு எடுத்துச் செல்லும் என தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலில் தங்கியுள்ள வெளிநாட்டவர்களின் காலாவதியான விசா செல்லுபடியாகும் காலத்தினை எதிர்வரும் 3 மாதங்களுக்கு நீடிப்பதற்கு அந்த நாட்டின் குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதன்படி வேலை வாய்ப்பு, சுற்றுலா, தன்னார்வலர்கள், மாணவர்கள் மற்றும் தற்காலிக வதிவிட விசா ஆகிய பிரிவுகளின் கீழ் இஸ்ரேலில் தங்கியுள்ள வெளிநாட்டவர்களின் காலாவதியான விசாவின் செல்லுபடியாகும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இஸ்ரேல் ஈரான் போரில் காயமடைந்த இலங்கையர்கள் 4 தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர்களது நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. காலி சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டு அரங்கில் நடைபெற்று வரும் முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேஷ் முதலாவது இன்னிங்ஸில் பெற்ற 495 ஓட்டங்களுக்கு பதிலளித்து துடுப்பெடுத்தாடும் இலங்கை மூன்றாம் நாள் பகல் போசன இடைவேளையின் போது ஒரு விக்கெட்டை இழந்து 100 ஓட்டங்களை பெற்றிருந்தது. பெத்தும் நிசங்க 46 ஓட்டங்களுடன் தினேஷ் சந்திமால் 22 ஓட்டங்களுடனும் ஆட்டம் இழக்காதுள்ளனர். போட்டியின் மூன்றாம் நாள் காலை தனது முதல் இன்னிங்ஸை 9 விக்கெட் இழப்பிற்கு 484 ஓட்டங்களிலிருந்து தொடர்ந்து பங்களாதேஷ் மொத்த எண்ணிக்கை 495 ஓட்டங்களாக இருந்தபோது கடைசி விக்கெட்டை இழந்தது. துடுப்பாட்டத்தில் முஷ்பிகுர் ரஹீம் 163 ஓட்டங்களையும் நஜ்முல் ஹொசைன் சாண்டோ 148 ஓட்டங்களையும் லிட்டன் தாஸ் 90 ஓட்டங்களையும் பெற்றனர். பந்து வீச்சில் அசித்த பெர்னாண்டோ 85 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளையும் மிலன் ரத்நாயக்க 39 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளையும் தரிந்த ரத்நாயக்க 196 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர்.
பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை சார்பாக பெத்தும் நிசங்கவுடன் 31 வயதான அறிமுக வீரர் லஹிரு குமார ஆரம்ப ஜோடியாக களமிறங்கினார். இருவரும் 47 ஓட்டங்களை பகிர்ந்திருந்த போது லஹிரு குமார 29 ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். தொடர்ந்தும் பெத்தும் நிசங்கவும் தினேஷ் சந்திமாலும் பிரிக்கப்படாத இரண்டாவது விக்கெட்டில் 53 ஓட்டங்களை பகிர்ந்து மொத்த எண்ணிக்கையை 100 ஓட்டங்களாக உயர்த்தினர். பந்து வீச்சில் தயில் இஸ்லாம் 34 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை கைப்பற்றியுள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.